Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் ஒரு super special party wear collection பார்க்க போகிறோம். The best ப்ரைஸில் கொடுக்க போகிறேன். அமேசிங் கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
இந்த கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா Pure Burberry Silk. Burberry சில்க்லேயே புத்தம் புது நியூ டிசைன் ஷிபோரி ஸ்டைலில் கொண்டு வந்திருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த சாரியோட லுக் வந்து ஷிபோரி ஸ்டைலில் இருக்கும். ஆல் ஓவர் the sari ஃபுல்லாகவே ஒரிஜினல் ஸ்வரஸ்கி ஸ்டோன் வச்சு உங்களுக்கு வந்து அழகாக டிசைன் பண்ணியிருப்போம். அண்ட் சாரியோட பார்டரில் பார்த்தீங்கன்னா cut work border, lace border கொடுத்துருப்போம். ஸோ இந்த ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷிபோரி ஸ்டைலில் வந்திருக்கிறதுனால ரொம்பவே ட்ரெண்டியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு சாரியை ஃபீல் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணும்போதே உங்களுக்கு கண்டிப்பாக அதோட ஃபீல் தெரியும். ரொம்ப ரொம்ப லைட் வெயிட் சாரீ. டிஃபால்ட்டாகவே இந்த சாரீ வந்து ஷைனி மெட்டீரியல் தான். ஸோ எந்த வித உங்களுக்கு ஹெவியான ஒரு ஒர்க் போடணும் அவசியம் கிடையாது. சாரியே உங்களுக்கு சூப்பர் ஷைனிங்காக இருக்கிறதுனால உங்களை அவ்வளோ கிராண்டாக காட்டும். அண்ட் சாரியோட ஃபோர் சைட்ஸும் அழகான கட் ஒர்க் பார்டர் கொடுத்துருக்கும். ஸோ சாரீ வந்து ரொம்பவே லைட் வெயிட் சாரீ. நீங்கள் இந்த சாரீக்கு சிங்கிள் ப்ளீட்டில் கூட ட்ரேப் பண்ணலாம். உங்களுக்கு எந்த வித டிரான்ஸ்பரன்சியும் இருக்காது. அண்ட் இந்த சாரீஸோட ஹைலைட் பார்த்தீங்கன்னா இந்த சாரீக்கு கொடுத்துருக்க ப்ளவுஸ் தான். எல்லா சாரீஸ்க்குமே உங்களுக்கு டிஃபால்ட்டாக ஒயிட் கலர் ப்ளவுஸ் வந்துடும். அந்த white colour full and full ஹெவியான ஒரு designer blouse, full sequence work வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த ப்ளவுஸ் போட்டு இந்த சாரியை ட்ரேப் பண்ணும்போது கண்டிப்பாக அவ்வளோ கிராண்டாக தெரிவிங்க. மிஸ் பண்ணாதீங்க. புது டிசைனில் ரொம்ப அழகான Burberry Silk saree. இந்த சாரியோட price just for thousand two hundred free shipping all over India. Burberry silk or Jimmy Choo ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வித் ஹெவியான ஒரு ப்ளவுஸோட இந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. மிஸ் பண்ணாதீங்க. சிக்ஸ் கலர் ஷேட்ஸில் இருக்குது. ஸோ சாரீ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ரொம்ப அழகான ஒரு க்ரீன் கலர், டார்க் க்ரீனில் உங்களுக்கு அந்த ஷிபோரி டையிங் தெரியும். ஸோ லைட்டாக ஷேட் வர பிளேஸ் எல்லாமே உங்களுக்கு டை பண்ணியிருப்போம். ஸோ ஒரு டார்க் அண்ட் லைட் ஷேடில் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே வரும். ரொம்ப அழகான black saree, black and white காம்பினேஷனில் செம்மையான ஒரு கலெக்ஷன். இந்த சாரீஸில் முக்கியமான விஷயம் என்னென்னா நீங்கள் கட்டியிருக்க ஃபீல் கொஞ்சம் கூட தெரியாது, ஹெவியாகவே இருக்காது சாரீ, ரொம்ப லைட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. அண்ட் இந்த ப்ளவுஸ் போட்டு இந்த சாரியை ட்ரேப் பண்ணும்போது ரொம்ப கிராண்டாகவே இருக்கும். ஷைனி மெட்டீரியலும் கூட. இந்த சாரீஸோட price just for thousand two hundred free ஷிப்பிங்க்கு கண்ணை மூடிட்டு வாங்கலாம். இதோட ஆக்சுவல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா one four double nine, but offer ப்ரைஸாக நம்ம தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறோம். சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சிக்ஸுமே அல்டிமேட்டான கலர் ஷேட்ஸ். எந்த கலர் வேணுமோ டக்குன்னு உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. லிமிட்டட் பீசஸ் மட்டுமே அவைலபிள்.